காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒரு நுட்பமான சங்கதியை பெரியவர் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒருவருக்கு உடல் நலம் இல்லாமல் போனது. மருத்துவரிடம் சென்று மருந்து வாங்கி சாப்பிட்டார். அந்த நேரத்திற்கு குணமானது போல் இருந்தது. ஆனால் பூரண குணப்பாடில்லை. தொடர்ந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. முதுமை காரணமா அல்லது அன்றாடம் தான் சாப்பிடுகிற உணவு பழக்க வழக்கம் காரணமா அல்லது தான் வசிக்கின்ற சூழ்நிலையில ஏதாவது குற்றம் குறையா, இப்படி அவருக்குள்ளே பலவிதமான கேள்வி. இந்த உடல் நலம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம். நாம் வாழும் வாழ்க்கை முறை இருக்கிறதே, அது வந்து எல்லா வகையிலும் உடல் நலத்திற்கு எதிரான ஒன்றாக இருப்பதைத்தான் தற்போதைய நம்முடைய நிகழ்கால வாழ்க்கையிலே நான் பார்க்கிறேன். யாரும் இப்பொழுது வீடுகளில் கைப்பட சமைத்து சாப்பிடுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு கைபேசியை எடுத்து ஒரு ஃபோன் செய்தால் போதும், முதுகிலே சாப்பாட்டு மூட்டையை கட்டி கொண்டு நம் வீட்டிற்கு வந்து நாம் கேட்ட அந்த பதார்த்தத்தை, பண்டத்தை தருவதற்கு இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் தயாராக இருக்கிறார்கள். வீட்டில் சாதம் மட்டும் வடித்துவிட்டு குழம்பு ரசத்தை கடையில் வாங்கி கொள்ளுகிறார்கள். இதில் கூட என்ன என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட கடையில் குழம்பு வாங்குகிறார்கள், இன்னொரு குறிப்பிட்ட கடையில் ரசம் வாங்குகிறார்கள். கேட்டால் ரசத்திற்கு இது ரொம்ப ஃபேமஸ், குழம்பிற்கு இது ரொம்ப ஃபேமஸ் என்று அதிலும் கூட சுவை வேறுபாடுகளை எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். இன்றைக்கு அரிசி பருப்பிலே இருந்து எல்லாவற்றிலும் ஒரு உரக்கலப்பு, அதாவது செயற்கையான உரம், கெமிஸ்ட்ரி, கெமிக்கல் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிற ரசாயனம் இருக்கிறதே, அந்த ரசாயன பொருட்களுடைய கலப்பாகத்தான் இன்றைக்கு அரிசியாகட்டும், பருப்பாகட்டும், எண்ணெயாகட்டும், காய்கறிகளாகட்டும் எல்லாமே இருக்கின்றன. அதனால ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிறது இன்றைக்கு பெரிய அளவில் இல்லை. நம் முன்னோர்கள் சாப்பிட்ட கேப்பை, ராகி, கோதுமை, கருப்பரிசி, வரகரிசி, இப்படி இயற்கையாக இயற்கை உரத்திலே விளைந்த விளைவிக்கப்பட்ட உணவு பண்டங்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே போச்சுன்னே தெரியல. இன்றைக்கு மாமிச வகை உணவுகள் மிக அதிகமாக பிரபலமாகி வருகிறது. அதிலும் குறிப்பாக தொலைக்காட்சி மூலமாகவும் கைபேசி மூலமாகவும் உலக தொடர்பு ஏற்பட்டுவிட்ட நிலையில சீனாக்காரர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் நமக்குள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒருத்தர் வந்து ஓடுகிற தவளையை அப்படியே இறுக்கி பிடிக்கிறார். பிடித்த நிலையில அதை தூக்கி அப்படியே வெந்நீரில் போட்டு அமிழ்த்தி அதை கொன்று அதற்கு பிறகு அதன் கால்களை எல்லாம் கத்தி கொண்டு வெட்டி விட்டு வயிற்றை கீறி அதை சுத்தம் செய்து விட்டு அதற்குள்ளே மசாலாவை வைக்கிறேன் என்று வைத்து எண்ணெயிலே போட்டு பொரித்து எடுத்து சாப்பிடுவது வரை காட்டுகிறார்கள். இப்படி இன்றைக்கு எல்லாமே கெட்டு குட்டிச்சுவராக இருக்கிற ஒரு நிலை. அதனால விதவிதமான வியாதிகள் முப்பது வயசுக்குள்ளேயே பலருக்கு இன்றைக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது. என்னுடைய இளம் வயதில் எனக்கு தெரிந்து மாரடைப்பு என்பது அரசியல் தலைவர்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திருக்கிறேன். ஹார்ட் அட்டாக் என்கின்ற வார்த்தையவே நான் வந்து முப்பது வயசுக்கு முந்தி கேள்விப்பட்டதே கிடையாது. அதே போல சுகர், சர்க்கரை வியாதிங்கிற வார்த்தையும் நான் என் இளம் பிராயத்தில் கேள்விப்பட்டதில்லை. இன்றைக்கு அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கிறது. ஏன் இவ்வளோ விஸ்தாரமா சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய உணவு பழக்க வழக்கம் மாறிவிட்டது. மேற்கத்திய கலாச்சாரத்திற்குள்ளே நாம் ஆட்பட்டு விட்டோம். ரொம்ப வீட்டுக்கு ஒருவர் இன்றைக்கு நிரந்தரமாக மருந்து சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். அப்படி ஒருவர், அவர்தான் பெரியவரை வந்து பார்க்கிறார். தனக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், ஆரோக்கியமற்ற நிலையில இருக்கிறேன், எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார். சொல்லும் பொழுது அவர் சொல்றார், எவ்வளவு நாள் நான் இருப்பேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தீட்சை தாருங்கள், நான் நிம்மதியாக இறப்பேன் அப்படின்னு சொல்றார். அப்பொழுது பக்கத்துல வெட்டி வேர் அப்படிங்கிற மூலிகை இருக்கிறது அல்லவா, அந்த மூலிகை கொண்டு செய்யப்பட்ட ஒரு மாலை பெரியவருக்கு யாரோ சாற்றுவதற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அது அப்படி இருக்கு. அந்த மாலையை எடுத்து அவருக்கு பிரசாதமாக தருகிறார். அந்த வெட்டி வேர் இருக்கிறது அல்லவா, அது பந்தம் அப்படிங்கிற ஒன்றை நீயும் வெட்டி விடு, உனக்கு இருக்கக்கூடிய இந்த உணவு பற்று இருக்குல்லவா, நீ கண்டதை சாப்பிட்ற அதுதான் காரணம், அதையெல்லாமும் வெட்டி விடு அப்படின்னு அந்த மாலையை கொடுப்பதன் மூலம் சொல்லாமல் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றச் சொல்லுகிறார். நெஞ்சிலே வெண்ணெய் சாற்றச் சொல்லுகிறார்.
அவரும் சரி என்று பெரியவர் சொல்லிவிட்டார். ஆகினால குருவினுடைய வாக்கு அப்படியே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதற்கு பிறகு அவர் ரொம்ப குணமாகி ரொம்ப சிறப்பாக கொஞ்சம் வெகுகாலம் வாழ்ந்தார். இப்போ அதெல்லாம் மேட்டர் இல்லை. பெரியவருக்கு பக்கத்துல இருந்த சீடர் இருக்காரே, அவர் கவனித்து விட்டு பெரியவர்கிட்ட கேட்டார். அதாவது பெரியவரை கொஞ்சம் நேரம் அவர் அப்படியே பார்த்தார். பெரியவரே கேட்டார், என்ன பார்க்குற அப்படின்னார். இல்லை பெரியவா, நீங்க வந்து அடிக்கடி இப்போ யாராவது வந்து ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்த சொல்றேள், ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய்னா ரொம்ப இஷ்டமா அப்படின்னு கேட்குறார். உடனே சிரிச்சுண்டு அவர் சொல்றார், இந்த வெண்ணெய் எப்படி கிடைக்கிறதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறார். உடனே தெரியுமே அப்படிங்கிறார். எங்க சொல்லு அப்படிங்கிறார். தயிரை கடைஞ்சா வெண்ணெய் அப்படிங்கிறார். இந்த தயிர் எப்படி கிடைக்கிறதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். பாலை உரக்குத்தினா தயிர் அப்படிங்கிறார். பாலை எப்படி கிடைக்கிறதுன்னு தெரியுமா அப்படிங்கிறார். பசு கிட்ட இருந்து அப்படின்னார். அப்போ உனக்கு வெண்ணெய் வேணும்னா பசு வேணும் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ஆமா அப்படிங்கிறார். நம்ம மதத்துல கோமாதா தான் எல்லாமே. கோமாதாக்குள்ள முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிறதா சொல்லியிருக்கு இல்லையா? ஆமா. ஒரு தாய் கூட தன் குழந்தைக்கு மட்டும்தான் பால் கொடுக்குறா. ஆனால் ஒரு பசு ஊரில் இருக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் பால் கொடுக்கிறது. அப்போ தாய்க்கெல்லாம் தாய் இல்லையா அவ அப்படிங்கிறபோது ஆமா, அதனால அதை தான் நம்ம அதை கொண்டாடுறோம். அதனாலதான் அதனுடைய காலடி குளம்படி இருக்குல்ல, குழம்பு, அந்த குழம்புக்குள்ள இருக்கிற ஒரு தூசி இருக்கு இல்லையா, அந்த தூசிக்கு பேர் என்ன தெரியுமா? தூசி கிடையாது, பவித்ர தூசின்னு பேரு. அந்த தூசி நம்ம மேல பட்டா கூட போறோம், நம் பாவம் தொலையும். அதனாலதான் கிரகப்பிரவேசத்தும் போது என்ன பண்றோம், பசுவை முதல்ல உள்ள போக விட்டுட்டு அப்புறம் நாம பின்னாடி போறோம். பசுங்கிற வார்த்தைக்கு இன்னொரு பொருளும் உண்டு, அது என்ன தெரியுமா? தங்கம். ஆக இந்த வெண்ணெய் அப்படிங்கிறத தொட்டா இது எங்கெல்லாம் போய் முடியறது? பசுகிட்ட போய் முடியறது, தங்கத்துக்கிட்ட போய் முடியறது. தங்கம் தான் இந்த உலகத்துல ஐந்து பூதங்களாலும் எதுவும் செய்யப்பட முடியாதது. இந்த உலகத்துல எல்லாமே மாறிடும், எல்லாமே அழிஞ்சு போயிடும், நெருப்பு வந்து விழுங்கிடும். ஆனா நெருப்புல தங்கத்தை போட்டா உருகுமே தவிர கருகாது, அழியாது. தன்னுடைய நிலையையும் அது எப்பொழுதும் இழக்காது. அதனாலதான் நல்ல மனுஷால தங்கமான மனசுக்காரா அப்படின்னு நாம சொல்றோம். கோவில் கோபுரத்தை கூட கலச தங்கத்தால வேயறோம்.
மிக உயர்ந்தது, ஒளி பொருந்தியது தங்கம். அதே போல சக்தி மிகுந்தது பசு. இந்த வெண்ணெயை தொட்ட உடனே பாரு எவ்வளோ சிந்தனைகள் வருது. இதுல என்ன வேடிக்கைன்னா, இங்கிருந்து வந்த இந்த வெண்ணெய்க்கு ஒரு ருசியும் கிடையாது. ருசி இல்லாத இந்த வெண்ணெய் இருக்கிறது அல்லவா, அது எதை உணர்த்துகிறது தெரியுமா? எனக்கும் எந்த பற்றும் இல்லை, நான் எல்லாவற்றையும் விட்டு விட்டேன், இந்த உலக பற்றுக்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டேன், எனக்கு தேவை உன்னுடைய அருள் மட்டும்தான். அதை உன் மனசுக்குள்ள வெய்யி, உன் நெஞ்சில வெய் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதனுடைய சின்னமாக வெண்ணெயை கருதி நெஞ்சில சாற்றுகிறோம். அதாவது நம்மளுடைய கருத்தை வெண்ணெய் வடிவத்தில் இறைவனிடம் சொல்லுகிறோம். இப்படி அதுக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய பொருள் இருக்கு. இப்படி யாராவது கேட்க மாட்டாளா, அவளுக்கு இவ்வளவு விளக்கமா சொல்லணுமே அப்படின்றதுக்காக உனக்கு நான் சொல்றேன். இந்த வெண்ணெயை அப்படி தினந்தோறும் சாற்றும் பொழுது நாம் அர்ப்பணிக்கிறோம். நம்முடைய கர்மா இருக்கிறது அல்லவா, அது கழுவப்படுகிறது. இறைவனுடைய கருணை நமக்கு மிக கிடைக்கிறது. நெடுநாள் பட்டு கொண்டிருந்த துன்பம் நீங்குகிறது. குறிப்பாக நோய் துன்பம் நீங்குகிறது. ஏன்னு சொன்னா, ஹனுமன் சஞ்சீவி மலையையே தூக்கி கொண்டு வந்து லக்ஷ்மணனுக்கே உயிர் கொடுத்தவன். போர்க்களத்தில் மயங்கி சாக கிடந்த அத்தனை வீரர்களை மீட்டவன். பக்திக்கு இலக்கணம் வகுத்தவன். உடம்புக்கு புத்துயிர் தரத்தக்கவன். அதனாலதான் அவனுக்கு நெஞ்சில வெண்ணெய் சாத்துறதுன்னு ஒரு பழக்கம். கண்ணனுக்கு வெண்ணெயை ஊட்டுறதுன்னா அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றுவது அப்படின்னு வந்தது. அப்படின்னு வெண்ணெய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு எவ்வளவு பெரிய அற்புதமான வியாக்கியானம். பத்து நிமிஷத்துக்குள்ள என்னால் இவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனா ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு விஷயம் இருக்கு. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.